Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பணப்பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேள், நிச்சயமாக நல்லது நடக்கும். பணப்பிரச்சனையானாலும் மனப்பிரச்சனையானாலும் குழப்பங்களும் கண்ணீரும் கஷ்டமும் தொடர்ந்து மனதை அரித்து என் பிள்ளைகளை வாட்டி வதைக்கும் இந்த நேரத்தில் உன் சாயப்பா சொல்வதை கேள். ஒரு சில காலகட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது மனம் தளர்ந்து விடக்கூடாது. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்பது வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமானது தான். அதிலிருந்து மீண்டு வருவது கொஞ்ச நாளாகத்தான் செய்யும். நம்பிக்கையுடன் இந்த சாயப்பா சொல்வதை செய்தால் பணம், கடன் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும். பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர விட்டு விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. பாதையை இலக்கை அடையும் போது, மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகளையே அதிகமாக இருக்கும். நாம் தானே அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். அதற்கு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வரணும் என்றால் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கவனமாக செயல்படு. நீ சிந்திக்க சிந்திக்க தான் உனக்கு தெளிவு பிறக்கும். என் செல்லமே, கலங்க வேண்டாம். எதை எப்படி சரி செய்வது என்று மட்டும் யோசனை பண்ணி செய்து கொண்டே இரு. எனவே நீ என் மீது நம்பிக்கை நிறைய வைத்துள்ளாய். நீ செய்யும்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்ற காரியத்தை நினைத்து யோசனை செய்யும் பொழுது ஓம் சாயிராம் என்று என்னை மனதார நினைத்தால் உனக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா உதவி செய்யாமல் இருப்பேனா? சொல் பார்க்கலாம். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். உனக்கு ஏற்பட்ட விஷயங்கள், அவமானங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். நீ பண கஷ்டத்தினால் மனம் வெறுத்து போயிற உன் மனம் ரணமாக்கி நீ மனதால் உள்ளத்தால் அழுது கொண்டிருக்கிறது எனக்கு நன்றாக புரிகிறது. சாயப்பா, எனக்கு இந்த பண கஷ்டத்தை எப்பொழுது தீர்த்து வைப்பீர்கள் என்று என்னிடத்தில் கேட்கிறாய். என்னிடத்தில் நீ சரணடைந்து விட்டாய். அதே நேரத்தில் நீ உன் இலக்கை இடைவிடாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உழைப்பு அதுதான் முக்கியம். உன்னுடைய உழைப்பை வீணாக்காதே. உழைப்பு நிச்சயமாக பலன் கொடுக்கும். அந்த சமயத்தில் உன்னுடைய பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். அந்த பணப்பிரச்சனை தீர்ந்து விட்டாலே உன் மனம் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். தானாகவே அவையெல்லாம் சந்தோஷமாக மாறும் சூழ்நிலை ஏற்பட்டுவிடும்.
ஒருவனுக்கு கஷ்டம் ஏற்பட்டாலே அவனுடைய மனமும் ரணமாகிவிடும். அவனுடைய சுற்றி இருப்பவர்களும் கஷ்டத்தில் இருப்பதை போலத்தான் அவன் முகமே காட்டி கொடுத்துவிடும். ஆகையால் தான் நான் சொல்வது என்னவென்றால், கஷ்டப்படும் போது மனதை தைரியமாக மனம் தளர்ந்து விடக்கூடாது என்றுதான் நான் உன்னிடம் அடிக்கடி சொல்கிறேன். மனம் தளர்ந்து விட்டால் எதையும் தெளிவாக சிந்தனை செய்ய முடியாது. அப்படித்தானே? தெளிவாக சிந்தனை செய்ய முடியவில்லை என்றால் நீ நீ ஈடுபடும் செயலில், நீ ஈடுபடும் வேலையில் முழுதாக உன்னை ஈடுபடுத்த முடியாது. அப்படி ஈடுபடுத்த முடியவில்லை என்றால் அந்த வேலை வெற்றிகரமாக முடியாது. இதற்காகத்தான் நான் சொல்வது என்ன தெரியுமா? மனதை தளர விட்டு விடக்கூடாது. நடந்து நடந்தது நடந்து விட்டது, இனி அதை எப்படி சரி செய்வது என்பதைத்தான் நீ முதலில் யோசிக்க வேண்டும். கண்டிப்பாக உழைத்தால் வெற்றி பலன் உண்டு. உழைப்பை யாரும் வீண் போகவா, கடின உழைப்பு என்றுமே வீண் போகாது. அதன் நிச்சயமாக அதற்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு என்று சொல்கிறார்களே, அதுதான். என் செல்லப்பிள்ளை, நீ தலையில் கை வைத்து உட்கார்ந்து போகக்கூடாது, முடங்கி போகக்கூடாது. எவ்வளவுதான் பிரச்சனை என்றாலும் அதை எதிர்கொள்ள தைரியம் வேண்டும். உனக்கு அந்த தைரியத்தை நான் கொடுக்கிறேன். இடைவிடாது அந்த எதிர்த்து நின்று போராடு. அதில் வரும் பிரச்சனை என்னவென்றாலும் என்னிடத்தில் சொல், நான் பார்த்து கொள்கிறேன். அதிலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் என்றும் நான் உனக்கு நான் அருள் பாலிக்கிறேன். கவலை வேண்டாம். ஆகவே வாழ்ந்துதான் காட்ட வேண்டும் என் செல்லமே, வாழ்ந்துதான் காட்ட வேண்டும் என்ற வீரம் பிறக்க வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளைகளின் மனதில் எப்போதும் துணிச்சலும் தைரியமும் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வாய். உனக்கானது எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் செய்து தருவேன். அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் பிள்ளைக்கு துணையாக நான் நிச்சயமாக இருப்பேன். நீ தேடி செல்வதை விட தேடி வருவோர் மீது மிகவும் அன்பு செலுத்து. எதிலும் எச்சரிக்கையாக மட்டும் இரு. ஏனென்றால் இது ஒரு மாயையான உலகம். அதே போலத்தான் நீ செய்யும் வேலைகளில் கூட்டாக சேர்ந்து செய்ய வேண்டாம் என்று நான் உன்னிடம் பல முறை சொல்லியிருக்கிறேன். கூட்டாக சேர்ந்து செய்யும் பொழுது உன்னை ஏமாற்றி விடுகிறார்கள். அந்த இடத்தில் நீ வெகுளியாக இருந்ததால் உன்னிடத்தில் இருக்கும் சொத்து, உன்னிடத்தில் இருக்கும் நிலம் எல்லாவற்றையும் அவர்கள் அபகரித்து சென்ற பொழுது நீ பண கஷ்டத்தில் உன் நீயும் உன் குடும்பமும் தள்ளாடுகிறாய். யாரிடமும் கூட்டு சேர்ந்து செய்ய வேண்டாம். நீ தனித்து நின்று போராடு. அதுவே உனக்கு வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும் என் செல்லமே. நான் சொல்வது அதுதான். நீ வாழ்க்கையில் வாழ பிறந்தவன், ஆளப் பிறந்தவன், சாதிக்க பிறந்தவன், சாதனை படைக்க பிறந்தவன். உன் செயலில் நம்பிக்கையோடு செயல்படு. உன் சாயப்பா உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டத்தை தருவேன். கவலைப்படாதே.
நான் சொல்வதெல்லாம் வெறும் பேச்சல்ல என் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் சத்தியமான வாக்குதான். என் நாமத்தை நீ இடைவிடாமல் ஜெபித்து கொண்டு எந்த விதமான சங்கடங்களையும் நேருக்கு நேர் சந்தித்தால் உனக்கு வரும் பணப்பிரச்சனைகளும் ஆபத்துக்களும் எல்லாம் பறந்தோடிவிடும். என் நாமம் அவ்வளவு மகிமையானது. நீ வேண்டுமானால் சோதித்து தான் பாரேன். எப்போதெல்லாம் உனக்கு பண கஷ்டங்கள் உனக்கு வருகிறதோ அப்போது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் என்னை அழைத்துக்கொள். உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் புத்தியையும் நான் உனக்கு கொடுத்து உனக்கான சங்கடங்களிலிருந்து நான் உன்னை நிச்சயமாக காத்துக்கொள்வேன். என் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், நிச்சயம் உனக்கு எல்லாமே தானாகவே நடக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்ப வேண்டும். இன்னும் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். ஏனென்றால் உன் சாயப்பா ஒரு சத்திய தேவன். முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன். விதியையே மாற்றி அமைக்கும் கலியுக பிரம்மனும் நான் தான். உன் வாழ்வின் கடைசி நொடி வரை நான் உன்னோடு வருபவனும் இந்த சாயப்பா நான் தான். ஆகவே நான் சொல்வதை கவனமுடன் கேட்டு உன் வாழ்க்கையில் நீ முழு ஈடுபாட்டோடு உன் இலக்கை நோக்கி நகர்ந்தால் நிச்சயம் உனக்கான பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை எல்லாவற்றிலிருந்து நீ வெளியே வந்து விடுவாய். பிறகு ஆனந்தத்தில் நன்றி சொல்ல ஓடோடி என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய், சாயி சாயி என்று. அதை பார்க்கத்தானே நான் போகிறேன். நிச்சயமாக என் ஆலயத்திற்கு வருவாய் என் செல்லமே. நல்லதொரு சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தியை சொல்வதற்காக நீயும் உன் குடும்பத்தாரும் என்னுடைய ஆலயத்திற்கு வருவீர்கள். அதற்கு அங்கு நிச்சயமாக உனக்கு நான் அருள் பாலிப்பேன். யாராவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நிச்சயமாக நான் அருள் பாலிப்பேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.